ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு மாயாவோட காதல் வந்து ஜானகிக்கு தெரிஞ்சு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மாயாவுக்கு வந்து சீனு வந்து குங்குமம் வச்சிடுறாங்க மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து மாயா வந்து கரெக்டாக வந்து ஜானகி ரூமுக்கு வராங்க. வந்தோடனே, பெரியம்மா நான் உங்கள் கூட வந்து இன்றைக்கி மட்டும் தங்கட்டுமா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் அப்படி திடீர்னு உனக்கு தோணுதுமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு வந்து உங்கள் கூடயே இருக்கணும்னு தோணுச்சு அப்படின்னோடனே, எனக்கும் தாண்டா தங்கம் உட்காரு அப்படின்னோடனே, நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என் அம்மாவை வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் இப்போ வந்து முழுசாக வந்து நான் உங்களையே வந்து அம்மாவாக உணர ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மா கிட்ட மட்டும் கிடைச்ச அந்த பாசம் வந்து உங்ககிட்டையும் அதே உணர்வு வந்து எனக்கு கிடைக்கிது. அது எப்படின்னு தான் எனக்கு புரியலை. உங்களுக்கு நீங்கள் என்னை வளர்க்க கூட இல்லையே, அப்புறம் இருந்தும் எப்படி கிடைக்கிது உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இப்படி பேசுகிற, வந்து உன் அம்மா இருக்காளே சந்தியா, அவள் வந்து எனக்கு வந்து பெறாத பிள்ளை, அவளோட இடம் விட்டுட்டு என்னை போயிட்டாலே நான் தவியாக தவிச்சேன். அதே சமயத்தில் நீயும் என்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை வந்து கையோட பத்திரமா பார்த்துக்கணும்னு நினச்சேன். நல்லபடியாக நீ திரும்ப வந்துட்ட, எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா. நீ இன்னும் சொல்லப்போனால் உன் அம்மாவோட எனக்கு ஒன்றை தான் அதிகமாக இப்போ வந்து பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு பிடிக்கும். அவள் உருவத்தை உன் மூலமாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, போரும் போரும் தள்ளுங்க, என்ன இப்போ யாருமே வந்து நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறேன்னு தனா வந்து சொன்னோன்னே, உன்னைய தான் வந்து கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிருவேனே, இந்த பக்கம் இவ வந்து கல்யாணம் பண்ணி நான் இவளை இங்கேயே வீட்டுக்கே வச்சுப்பேன் அப்படின்னோன்னா, நிச்சயமாக நான் சீனுவை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் தானே இருக்க போகிறேன், அப்போ பெரியம்மா உங்களை நல்லபடியாக நான் பார்த்துப்பேன் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஏம்மா அவள் மட்டும் வசதி இந்த வீட்லேயே இருக்கணும், நான் மட்டும் வேறு வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறேன், இது நியாயமாமா அப்படின்னோன்னா, சரி சரின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் வந்து ரகுராம் வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி படுத்து தூங்குவோன்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சி வந்தப்போ வந்து என்ன கேம் விளாடலான்னு கேட்குறான் குட்டி பையன். கரெக்டாக வந்து கண்ணாம்பூச்சி விளாடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சீனுவும் சரி மாயாவும் சரி, சீனு வந்து மாயா கிட்ட வந்து லவ் ரொமான்டிக்காக பேசுகிறாப்புல, கை கை மேலே போடும், அதுக்கெலாம் வந்து கிண்டல் பண்ணிக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் படாது, அப்படி பட்டால் கையை வந்து உடச்சி உடச்சி அப்படின்னு இங்கே ரொமான்டிக்காக பேசுகிறப்ப, அந்த பக்கம் வந்து சுமங்கலி பூஜைக்கு ரெடி பண்ணணும்னு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப ஜானகிட்டையும் பார்வதிக்கிட்டையும் சொன்னோன்னே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மாயா வந்து இந்த பக்கம் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு பின்னாடியே போய் வந்து கையை பிடிச்சி சீனு இழுக்கிறாங்க. இழுத்து, ஆமாம் நாளைக்கு வந்து எனக்காக சுமங்கலி புருஷன் நல்லா இருக்கணும்ல, அதுக்காக விரதம் இருப்பியா அப்படின்னு சொன்னோன்னே, நீ உனக்காக நான் ஏன்டா விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இடுப்பில் வந்து ஒரு கில்லு கிள்ளுறாங்க. கிள்ளி முடித்தோடனே என்ன இப்படி யூஸ் பண்ணுற அப்படின்னோன்னா, அப்புறம் உனக்கு வலிக்குதுல்ல, எனக்கு வந்து நான் உனக்காக சாப்பிடாம விரதம் இருக்கணுமா, முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு சாரு வந்து நானும் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொன்னால், தாராளமாக இருந்துக்க, ஆசைப்பட்ற உன்னை யார் வேணான்னு சொன்னா, சீனுக்காக இருந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து காலையில் வந்து ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி மாயா ரூம்குள்ளே வந்துடுறாங்க. சீனு வந்து ஒரு புடவையை வந்து கிஃப்டாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இதை வந்து நீ கட்டிக்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக வந்து புடவை கட்டிக்க வேணாம் சீனு, எனக்கு புடவை கட்டிக்க ஒரு மாதிரியாக இருக்குது, ஏதோ ஒரு நாள் கட்டிக்கிட்டா நீ என்ன தினமும் கட்டிக்க சொல்கிற, எனக்கு ஆசையாக இருக்குது உன்னை புடவையில் பார்த்தா அவ்வளோ அழகாக இருப்ப அப்படின்னு சொன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் டோரை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா பீரோ சாவி எல்லாம் போட்டு டீ வச்சுட்டாங்க. உனக்கு ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு இது மட்டும்தான் இருக்குது, மரியாதையாக போட்டுக்க, சரி கொடுத்துட்டு போ அப்படின்னா உன்னெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ முதல்ல ரூமை விட்டு வெளில போ, அப்போ தான் நான் ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வெளில தள்ளிட்டு இங்கே கதவை சாத்திடுறாங்க. சாத்தினதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் மாயா வந்து புடவை கட்டி ரெடி ஆகிடுறாங்க. ரெடி ஆகிட்டு கீழே வந்து இங்கே எல்லாம் பூஜை பண்ணுறதுக்கு ஜானகி வந்து எல்லோரும் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாயா வந்து புடவையில் இந்த பக்கம் வர்றாங்க. வந்ததை பார்த்துட்டு எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, இவ எதுக்கு அடிக்கடி புடவை கட்டுறா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக சீனு இந்த பக்கம் வந்துடுறாங்க. சீனு வந்தோடனே வந்து சாரு கரெக்டாக நோட் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் ப்ளூ கலரில் மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டுருக்காங்க. இந்த விஷயத்தை கரெக்டாக வந்து நம்ம ஜானகியும் நோட் பண்ணிடுறாங்க, சாருவும் நோட் பண்ணிடுறாங்க, மொத்த குடும்பம் பார்வதியிலேருந்து எல்லோரும் நோட் பண்ணுறாங்க, ரகுராமை தவிர்த்து. இவங்க ரெண்டு பேரும் கண்ணுலேயே பேசிக்கிறது வந்து மொத்த குடும்பமும் அப்படியே கீழே பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே கேள்வி கேட்க முடியாது. ஆஹா, இவங்க ரெண்டு பேரும் பார்க்குற பார்வையை பார்த்தா ஜானகி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த அம்மன் வேற சொன்னது வந்து பலிக்க போகுது போலயே அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து மாயா நவுந்து போனோன்னே பின்னாடியே வந்து இவரும் நவுந்து போயிடுறாப்புல. நம்ம சீனு நவுந்து போனதுக்கப்புறம் தனா கேட்குறாங்க, ஆமாம் என்ன மாயா திடீர்னு வந்து நீ புடவையெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்ட அப்படின்னோடனே பார்த்தா ரெண்டு பேரும் சொல்லி வச்சுக்கிட்டு ட்ரெஸ் போட்டுக்கிற மாதிரியே ஒரே ட்ரெஸ் இருக்கே அப்படின்னோடனே, அதுக்கு நான் என்ன செய்கிறது, உங்கள் மாமாவோட டேஸ்ட் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னது என்னமோ எங்கள் மாமாவே உனக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்த மாதிரி சொல்கிற அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ கோ இன்சிடெண்ட்டாக நடந்திருக்கு அப்படின்னா, பரவாயில்ல உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே வந்து தோணுது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த செகண்ட் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து நம்ம சீனு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ மாயா கண்ணை மூடி சாமி கும்பிட்றாங்க. மொத்த குடும்பம் கண்ணை மூடி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ வந்து சீனு வந்து தைரியமாக ஒரு முடிவு எடுத்தாருன்னு சொல்லிடலாம். கரெக்டாக வந்து போய் வந்து குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து நெத்தியில் வந்து மாயா நெத்தியில் வச்சிடுறாங்க. யாருக்கு தெரியாமல் வச்சுட்டு வந்து இந்த பக்கம் ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து பார்க்குறாங்க. திடீர்னு மாயா அதிர்ச்சி ஆகிறாங்க. நெத்தியை தொட்டு பார்த்தா குங்குமம் இருக்குது. இதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. மாயா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த விஷயத்தை ஜானகி பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதோட இந்த எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்க.